இலங்கையில் தற்பொழுது மிகப்பெரிய வங்கி மோசடி ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல வழிகளில் வந்து மக்களினுடைய சேமிப்பு வைப்புகளில் இருக்கிற பணம் வந்து தொடர்ச்சியாக கொள்ளையிடப்படுது. அனைவருக்கும் வணக்கம். நான் சட்டத்தரணி தனஞ்சயன். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் வங்கித்துறையில இடம்பெற ஆன்லைன் மோசடிகள் தொடர்பாக பார்க்க போறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல இலங்கையில வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பல ஆன்லைன் பேங்கிங் ஸ்கேம்ஸ் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அதாவது மக்கள் தமது சேமிப்புக்காக தமது கணக்குகளில் வந்து பேங்கில் சேமிப்பு கணக்குகளில் ஃபிக்ஸ்ட் அக்கௌண்ட்ல வச்சிருக்கிற பணங்கள் வந்து பெருமளவில் வந்து ஹேக் பண்ணப்பட்டு இதர வழிகள் ஊடாகவும் வந்து கொள்ளையடிக்கப்பட்டு ஒன்று இருக்குது, திருடப்பட்டு ஒன்று இருக்குது. ஒரு பெண்மணி ஒருவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பொன்று கிடைக்குது. அந்த தொலைபேசி அழைப்பில் குறித்த தொலைபேசியில் மறுமுனையிலிருந்து கதைக்கிற நபர் தான் ஒரு பிரபல தொலைபேசி சேவை வழங்குகிற நிறுவனத்தினுடைய ஊழியர் எனவும் அந்த குறித்த பெண்மணிக்கு ஒரு கோடி ரூபாய் அதிர்ஷ்டம் வந்து அந்த தொலைபேசி அட்டையை வந்து பாவிக்கிறதால கிடைச்சிருக்குது என்று சொல்லி அவர் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். தொடர்ச்சியாக அந்த பெண்மணியோட கிட்டத்தட்ட அரை மணித்தியாலங்கள் வந்து தொலைபேசியை பேசிய அந்த நபர் வந்து அந்த பணத்தை அந்த பெண்மணிக்கு பெற்றுத் தருவதற்காக அவருடைய வங்கி கணக்கு இலக்கத்தை வந்து கோரி பெற்றுக்கொள்கிறேன். அதை தொடர்ந்து அந்த வங்கி கணக்கு இலக்கத்தோடு சேர்ந்த அந்த பெண்மணியினுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம், அந்த பெண்மணியினுடைய விலாசம், அந்த பெண்மணியினுடைய இதர தகவல்களை வந்து அந்த நபர் வந்து மறுமுனையிலிருந்து கதைக்கிற நபர் வந்து தந்திரமாக வந்து பெற்றுக்கொள்கிறார். அந்த நபர் அவ்வாறாக அந்த தகவல்களை பெற்றுக்கொண்டதன் பிற்பாடு அந்த பெண்மணிக்கு சொல்றேன், தற்பொழுது உங்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு ஓடிபி நம்பர்ஸ் வந்து கிடைக்கும், அந்த நம்பர்ஸை எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றேன். அந்த ஓடிபி நம்பர்ஸை வந்து அந்த பெண்மணி நம்பி அந்த அதிர்ஷ்டமாக பெற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கோடி ரூபாய் பணம் வந்து தன தன்னுடைய வங்கி கணக்கில் வந்து கிடைக்கும் என நம்பி வந்து அந்த ஓடிபி இலக்கங்களை வந்து தொடர்ச்சியாக அந்த நபருக்கு வந்து வழங்கி கொண்டு வரார். அவ்வாறு வழங்கி கொண்டு வரைக்குள்ள அந்த ஓடிபி இலக்கங்களை பாவித்து அந்த நபர் அந்த பெண்மணியினுடைய சேமிப்பு வைப்பில் இருந்த கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தை வந்து வெறும் அரை மணி நேரத்துக்குள்ள வந்து குறித்த நபர்ற கணக்கிலிருந்து மீள பெற்று தனக்கு தேவையான இதர கணக்குகளுக்கு வந்து மாற்றி அந்த முழுமையாக அந்த சேமிப்பு வைப்பில் உள்ள அந்த பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறார். இது இலங்கையில கடந்த இரு வாரங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற ஒரு பேங்கிங்கோட சம்பந்தப்பட்ட ஆன்லைனோட சம்பந்தப்பட்ட ஒரு கொள்ளை சம்பவமாக வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதே மாதிரியாக இலங்கையினுடைய பல பாகங்கள்லையும் வந்து தொடர்ச்சியாக தற்பொழுது வங்கிகளோடு தொடர்பட்ட மக்களினுடைய சேமிப்பு பணம் வந்து தொடர்ச்சியாக கொள்ளையிடப்பட்டு இருக்குது. மக்கள் இது தொடர்பாக பூரண அறிவுள்ள நபர்களாக வந்து இருக்க வேண்டிய தேவை தற்பொழுது காணப்படுகின்றது. என்னென்ன வழிகளில் இந்த நபர்கள் வந்து கொள்ளையிடுற நபர்கள், பணத்தை திருடுகின்ற நபர்கள் வந்து தொழிற்படுகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், முதலாவதாக அந்த கணக்கை வைத்திருக்கின்ற நபருடைய பெயர், அவருடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம், அவருடைய விலாசம் போன்ற தகவல்கள் வந்து வெளிநபர்களுக்கு தெரிய வரைக்கல அவர்கள் அதை வந்து ஹேக் பண்ணுவதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து அதிகமாக காணப்படுகிறது. இரண்டாவதாக எலக்ட்ரானிக் பேங்கிங் என அழைக்கப்படுகின்ற இணைய வங்கியியல் சேவையை பெற்றுக்கொண்ட நபர்கள் அந்த வங்கியியல் சேவை தொடர்பான அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை வந்து ஏனைய நபர்களுக்கு வந்து தெரியப்படுத்திக்கல அதை பாவித்து அவர்கள் வேறு ஒரு செயலி மூலம், ஆப் மூலம் உள்சென்று குறித்த பணத்தை வந்து கொள்ளையிடக்கூடியதாக இருக்குது. மூன்றாவதாக அந்த கணக்கோடு தொடர்பட்ட தொலைபேசி இலக்கத்தை வந்து நாங்கள் வேறு நபர்களோட பகிர்ந்து கொள்ளிக்க அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து ஓடிபி நம்பர் அனுப்பப்பட்டு அந்த தொலைபேசி இலக்கம் ஊடாக வந்து குறித்த சேமிப்பு வைப்பு மற்றும் நிலையான வைப்பில் உள்ள பணங்கள் வந்து ஹேக் பண்ணப்படுது. அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், வங்கிகளில் நாங்கள் வைப்புகளை வச்சிருக்கைகளை வந்து அந்த வைப்புகளுக்காக வந்து இலத்திரனியல் அட்டைகள், அதாவது ஏடிஎம் கார்ட்ஸ் வந்து வழங்கப்படுது. அது வந்து டெபிட் கார்டாகவும் இருக்கலாம், கிரெடிட் கார்டாகவும் இருக்கலாம். இந்த கார்ட்ஸினுடைய தகவல்கள், இலக்கங்கள் ஏனைய நபர்களுக்கு வந்து தெரியக்கல அவர்கள் அந்த தகவல்களை பயன்படுத்தி எங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணக்கூடியதாக இருக்குது. அல்லது வேறு இடங்களில் வந்து குறித்த தகவல்களை பயன்படுத்தி தாங்கள் கடைகளிலோ அல்லது வேறு இடங்களிலோ கொள்வனவு செய்யக்கூடியதாகவும் அல்லது பணத்தை மீள பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் செலவு செய்யக்கூடியதாகவும் வந்து இருக்குது. அடுத்ததாக எங்களுடைய கணக்குகள் தொடர்பான தகவல்கள் வந்து ஏனைய நபர்களுக்கு தெரியல. அவர்கள் எங்களுடைய மொபைல் ஃபோனில் இருக்கிற அந்த வங்கி தொடர்பான ஆப்பை, அதாவது அந்த செயலியை வந்து ஹேக் பண்ணி அதன் ஊடாக வந்து பணத்தை வந்து கொள்ளையிடக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படுது. இவ்வாறு பல்வேறு வழிகளில் வந்து ஹேக்கிங் ஊடாகவும் ஃபிஷிங் என சொல்லப்படுகின்ற முறை ஊடாகவும் வந்து மக்களினுடைய சேமிப்பு வைப்பு மற்றும் நிலையான வைப்பில் இருக்கிற பணம் வந்து தொடர்ச்சியாக வந்து கொள்ளையிடப்படுது. இந்த ஆன்லைன்ல நடக்கிற கொள்ளை சம்பவங்கள் மற்றும் திருட்டு சம்பவங்கள் தற்பொழுது இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இதற்கு முன்னைய வருடங்களோட ஒப்படைகளை வந்து மிக அதிகமாக வந்து காணப்படுது. நீதிமன்றங்களில் வழக்குகள் ஊடாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. போலீஸ் நிலையங்களுக்கு கிடைக்கிற முறைப்பாடுகள் ஊடாகவும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. செய்திகள் ஊடாகவும் சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் பாதிக்கப்பட்ட நபர்கள்ட்ட இருந்து கிடைக்கிற தகவல்கள் அடிப்படையிலையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து முன்னைய வருடங்களோட ஒப்பிடைக்குள்ள இலங்கையில மிக அதிகமாக வந்து இந்த வங்கியியல் தொடர்பான ஆன்லைன் ஸ்கேம்ஸ் மற்றும் ஆன்லைன் ஹேக்கிங் வந்து அதிக அளவில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. பல மக்கள் மில்லியன் கணக்கான பணத்தை வந்து இந்த ஸ்கேம்ஸில், இந்த ஹேக்கிங்கில் வந்து தொடர்ச்சியாக வந்து இழந்து கொண்டு வருகிறோம். அடுத்ததாக நாங்கள் என்ன விதமான பாதுகாப்புகள் அல்லது முன்னேற்பாடுகள் ஊடாக இந்த விதமான ஆன்லைன் ஹேக்கிங் மற்றும் ஸ்கேம்ஸை வந்து தவிர்த்துக் கொள்ளலாம் என பார்க்கலாம். முதலாவதாக ஒவ்வொரு நபரும் தன்னுடைய வங்கி கணக்கு இலக்கம் தொடர்பான வங்கி கணக்கு தொடர்பான எந்த ஒரு தகவல்களையும் தன்னை தவிர்ந்த ஏனைய நபர்களிடம் தெரிவிக்காதிருந்தால் அது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக காணப்படும். அந்த வங்கி கணக்கு இலக்கம், அந்த வங்கி கணக்கு இலக்கத்தோடு தொடர்பட்ட தன்னுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் என்ன, அதோடு தொடர்பட்ட தொலைபேசி இலக்கம் என்ன, அதோடு தொடர்பட்ட மின்னஞ்சல் முகவரி என்ன, அதற்கான Password என்ன என்கின்ற தகவல்களை யாரிடமும் இயலுமானவரை பகிராமல் இருப்பது அந்த கணக்கினுடைய அந்த வங்கி கணக்கை வைத்திருப்பவருக்கு வந்து பாதுகாப்பானதாக இருக்கும். அடுத்ததாக மக்கள் இயலுமானவரை இலத்திரனியல் வங்கியல் தொடர்பான அட்டைகளை பெறுவதை வந்து தவிர்த்துக் கொள்ளணும். உண்மையில வந்து கணக்கு வைத்திருக்கின்ற நபர்கள் பிள்ளையா ஒரு விடயத்தை வந்து விளங்கிக் கொள்ளணும். அதாவது இலத்திரனியல் அட்டைகளை அதிகமாக வைத்திருப்பது, டெபிட் கார்ட்ஸை அதிகமாக வைத்திருப்பது, கிரெடிட் கார்ட்ஸை அதிகமாக வைத்திருப்பது ஒரு தங்களுக்கான ஒரு தங்களினுடைய கவர்ச்சியை அதிகரிக்கின்ற அல்லது தங்களினுடைய மதிப்பை அதிகரிக்கின்ற விடயம் என மக்கள் எண்ணுகின்றார்கள். ஆனால் உண்மையில் இது அவர்களுக்கு இன்னொரு புறம் ஆபத்தான ஒரு விடயம். அவர்களுடைய அந்த எலக்ட்ரானிக் அட்டைகள் வந்து தவறுகின்ற சந்தர்ப்பத்தில் அல்லது தொலைந்து போகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த கணக்குகளில் உள்ள பணம் வந்து அந்த அட்டைகள் ஊடாக வந்து கொள்ளையடிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாக காணப்படுது. இயலுமானவரை மக்கள் வந்து இலத்திரனியல் அட்டைகளை, அதாவது ஏடிஎம் கார்ட்ஸ் அல்லது கிரெடிட் கார்ட்ஸை வந்து பாவிப்பதை வந்து தவிர்ப்பது அல்லது குறைப்பது நல்லது. அடுத்த விடயம், அதிகமான சந்தர்ப்பங்களில் ஆன்லைன் ஊடாக டிரான்சாக்ஷனை செய்கின்ற போது ஓடிபி எனப்படுகின்ற ஒரு Password வந்து ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் வந்து குறிப்பிட்ட வங்கியால் வந்து தேவைப்படுத்தப்படும் அல்லது கேட்கப்படும். அந்த ஓடிபி இலக்கம் வந்து நாங்கள் ஏற்கனவே வங்கிக்கு வழங்கிய எங்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு மாத்திரம் வந்து அனுப்பப்படும் அல்லது நாங்கள் வங்கிக்கு வழங்கிய எங்களுடைய மின்னஞ்சல் முகவரி இமெயில் ஐடிக்கு மாத்திரம் அனுப்பப்படும். அந்த இலக்கத்தை நாங்கள் வந்து யாருக்குமே தேவையற்ற விதத்தில் வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அவ்வாறு பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதன் ஊடாக எங்களுடைய கணக்கில் உள்ள பணம் வந்து தேவையற்ற வழிகளில் அல்லது அதிகாரம் அளிக்கப்படாத வழிகளில் வந்து செலவு செய்யவோ அல்லது மீள பெற்றுக் கொள்றதையோ வந்து நாங்கள் தவிர்க்கலாம். நாங்கள் வங்கிகளுக்கு நேரடியாக விஜயம் செய்து வங்கியினுடைய வாடிக்கையாளர் சேவையிலே கதைப்பதன் ஊடாக எங்களுடைய பரிமாற்றம் செய்யக்கூடிய பணத்தினுடைய அளவை வந்து குறைத்துக் கொள்ளலாம். உதாரணமாக ஒரு நாளில் வந்து நாங்கள் ஐந்து லட்சம் வித்ட்ரா பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், அதாவது வாய்ப்பு காணப்பட்டால் அதை நாங்கள் வந்து ஒரு லட்சமாக மட்டுப்படுத்திக் கொள்ளலாம். இதன் ஊடாக வந்து நாங்கள் எங்களுடைய கணக்கை வந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். அடுத்த ஒரு மிக முக்கியமான விடயம், நாங்கள் எங்களுடைய கணக்கினுடைய பண நிலுவையை வந்து அதிகமாக வந்து பரிசோதனை செய்ய வேண்டும். ஏனென்றால் தற்பொழுது குறிப்பிட்ட கணக்கினுடைய உரிமையாளர்களுக்கு கணக்கு உட உரிமையாளர்களுக்கு தெரியாமலேயே பல்வேறு கொள்ளை சம்பவங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்போ இந்த அடிப்படையில் வந்து நாங்கள் எவ்வளவு தூரம் அதிகமாக வந்து எங்களுடைய பண நிலுவைகளை வந்து பரிசோதனை செய்கின்றோமோ அவ்வளவு தூரம் எங்களுடைய பண நிலுவைகளை வந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த ஒரு மிக முக்கியமான விடயம், அளவுக்கு அதிகமாக வந்து பணத்தை வந்து சேமிப்பு வைப்புகளில் வந்து வைத்திருக்காது இருப்பது ஒரு பாதுகாப்பான நடைமுறையாக இருக்கும். ஏனென்று சொல்லி சொன்னால் சேமிப்பு வைப்புகளில் உள்ள பணத்தை வந்து கிரெடிட் கார்ட்ஸ் ஊடாகவோ டெபிட் கார்ட்ஸ் ஊடாகவோ பேங்கிங் ஆப் ஊடாகவோ இலகுவாக வந்து பரிமாற்றம் செய்யக்கூடியதாக இருக்கும். குறித்த பணத்தை வந்து நாங்கள் சேமிப்பு வைப்புகளில் உள்ள பணத்தை பணத்தினுடைய அளவை குறைத்து நிலையான வைப்புகளுக்கு பணத்தை மாற்றி வைத்திருந்தால் ஒப்பீட்டளவில் வந்து நிலையான வைப்புகளில் இருந்து பணத்தை மோசடி செய்வது ஒரு கடினமான செயற்பாடாக இருக்கும். ஏனென்று சொல்லி சொன்னால் வங்கிகளினுடைய அனுமதியை வந்து பெறணும். உண்மையில வந்து பணம் என்றது மனித வாழ்க்கைக்கு ஒரு இன்றியமையாத ஒரு பொருளாக வந்து இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. பல்வேறு கஷ்டங்களை எதிர்கொண்டு உழைக்கின்ற இந்த பணத்தை பொருத்தமான முறையில் வந்து பாதுகாக்க வேண்டும். அதை பொருத்தமான முறையில் வந்து சேமிக்கணும். அவ்வாறு நாங்கள் வங்கிகளில் சேமிக்கிற பணம் வந்து ஒரு சில மணித்தியாலங்கள்லேயே எங்களுடைய ஒட்டுமொத்த வருடக்கணக்கான உழைப்பும் வந்து ஒரு சில மணித்தியாலங்கள் அல்லது ஒரு சில நிமிடங்கள்லேயே எங்களை விட்டு செல்லும் என்று சொல்லி சொன்னால் அல்லது கொள்ளை அடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் என்று சொல்லி சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விடயமாக எங்களுடைய தனிநபர் வாழ்க்கைக்கு வந்து இருக்கும். இந்த வகையில் வந்து தற்பொழுது வந்து இலங்கையில் இடம்பெற்று வர இந்த பண மோசடிகள், அதாவது வங்கி தொடர்பான பண மோசடிகள் தொடர்பாக நாங்கள் அறிவுள்ள நபர்களாக இருக்கணும். அதிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பு பெறுவது என்பது தொடர்பாகவும் வந்து முன்னேற்பாடுகளையும் பாதுகாப்புகளையும் செய்து வந்து நாங்கள் செயற்படுவோம். எப்பொழுதாவது உங்களுக்கு இது போன்ற ஏதாவது ஹேக்கிங் அல்லது இது போன்ற மோசடிகள் தொடர்பான விடயங்களில் நீங்கள் சம்மந்தப்படையல, இது தொடர்பாக உங்களுக்கு அருகிலே இருக்கிற போலீஸ் நிலையத்தில் உடனடியாகவே சென்று ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்கிறது வந்து அனைவருக்கும் ஒரு பிரியோசனமான பயனுள்ள ஒரு விடயமாக இருக்கும். இப்படியான மோசடிகளில் வந்து உண்மையில பணத்தை இழந்த நபர்கள் மீண்டும் அந்த பணத்தை வந்து மீள பெற்றுக்கொள்வது அல்லது ஏதாவது சட்ட வழிமுறை ஊடாக மீள பெற்றுக்கொள்வது என்பது மிகவும் வந்து கடினமான ஒரு செயல்முறையாக இருக்கின்றது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், உண்மையிலே இந்த பணத்தை கொள்ளையிடுகின்ற நபர்கள் வந்து துறை சார்ந்த மிகச்சிறந்த அறிவு கொண்ட நபர்களாக வந்து இருக்கின்றார்கள். அநேகமான சந்தர்ப்பங்களில் இந்த ஹேக்கிங் ஃபிஷிங்கில் ஈடுபடுற நபர்கள் வந்து தாங்கள் பிடிபடாது, தங்களுடைய முகத்தை வெளியே காட்டாது பல்வேறு உபாயங்களை பாவித்து தாங்கள் தப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதால் வந்து இலங்கையிலேயும் வந்து இவ்வாறான குற்றச்சம்பவங்களோட தொடர்புற நபர்களை வந்து கைது செய்வதும் அவர்களை அடையாளம் காண்பதும் கைது செய்வதும் ஒரு மிக ஒரு கடினமான ஒரு விடயமாக இருக்குது. மக்கள் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி சொன்னால், அவ்வாறான ஹேக்கிங் அல்லது அவ்வாறான மோசடிகளில் வந்து தங்களை உட்படுத்திக் கொள்ளாது அல்லது தொடர்படாது விழிப்புணர்வு உள்ள மக்களாக வந்து மக்கள் தாங்கள் வந்து இருக்க முடியும். இது போன்ற மோசடிகளை நீங்கள் கடந்து வந்திருந்தால் அந்த அனுபவங்களை வந்து நீங்கள் இந்த வீடியோவினுடைய கொமெண்ட் பகுதியில் வந்து தெரிவிக்கலாம். இந்த வீடியோ வேறு யார் யாருக்கு பிரியோசனமாக இருக்கும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னால் இந்த தளத்தை வந்து Subscribe பண்ணிக்கொள்ளலாம். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். இப்படிக்கு தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.